சு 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 மாடி அங்க போய் மேயி, இங்க வராத. படிக்க விடுதான்னு பாரு.
காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை, நீயும் காதல் கொள்ள வேறு பெண்ணா இல்லை.
எத்தனை நாள் என்கிட்ட பேசாம இருப்ப? இதுக்கு என்ன நீ சாகடிச்சிருக்கலாம். தினம் நீ பேசுவ பேசணும் பின்னாடி வந்துட்டு இருக்க பாரு. இதுக்கு என்ன ஒரே சாகடிச்சிருக்கலாம். நீயும் சந்தோஷமா இல்லாம என் நிம்மதியும் கெடுத்து ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? சரி, எனக்கு தான் தண்டனை கொடுத்த, நீ யாரும் நிம்மதியா இருக்க வேண்டியதுதானே? சாப்பிடாம கொள்ளாம ஆற வயிறும் காவயிருமா நீ காலேஜுக்கு போறேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு தண்டனை கொடு. தப்பு பண்ணா நான் தானே, உனக்கு என்ன தண்டனை கொடுக்க? ஆ, எதுக்கு சாப்பிடாம சாப்பிடாம காலேஜுக்கு போற? சரி, இப்ப இந்த வெயில உட்காந்து ஆரம்பிச்சிட்டு இருக்க. சரி, வீட்டுக்கு போ. என்ன பேசிட்டு நீ இருக்க வேண்டிய இடத்துல அவளை வச்சது தப்பு தாண்டி. எங்க பாரு, நான் அப்படி நினைச்செல்லாம் வாங்கி சாப்பிடலடி. சரி, வீட்டுல யாரும் இல்லைங்கிற நினைப்புலதான் வாங்கினேன். உன்னை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு நினைச்சேன், அதனாலதான் வாங்கினேன். சரி, என்னைக்கு வேணா படிப்பா, நாளைக்கு வேலைக்கு போவா, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சேன், பழகிப்போமே நினைச்சேன், அவ்வளவுதாண்டி. அவ இல்ல, எங்க அம்மா கொடுத்தாலும் நான் வாங்க தானே செஞ்சிருப்பேன். அதுக்கு என்ன ஒரு அடி அடிச்சிருக்கலாம். இப்படி நாள் கணக்கா பேசாம இருக்க. பேசுடி.
வேண்டாம், அவரோட வாழ்க்கையை பார்த்துக்கோங்க. இனி நான் யார் வாழ்க்கையிலையும் வர மாட்டேன். எனக்கு யாரும் வேண்டாம்.
ஏன் இப்படி பேசுற?
இப்பெல்லாம் நம்பிக்கை வைக்கிறதுக்கே பயமா இருக்கு, தாங்க முடியல. நம்பிக்கை வச்சவங்க துரோகம் பண்ணும்போது தாங்கிக்க முடியல.
தப்பு தாண்டி. உன் இடத்த நான் யாருக்கும் கொடுத்துருக்க கூடாது. நான் சாப்பிடாம இருந்திருக்கலாம், ஆனா அவளுக்கு அந்த இடத்த நான் கொடுத்துருக்க கூடாதுதான். சாரிடி, பேசுடி. கெஞ்சி கெஞ்சி கேட்கலடி, பேசுடி. என்ன ஒரு அடியாதான் அடியா. பேசாம இருக்காதடி. நீ பேசாம எனக்கு கிறுக்கு பிடிக்கடி. உனக்கே தெரியும், நீ இல்லாம நான் இருந்துக்கிட மாட்டேன்னு.
அதான் வாழ பழகிக்கிட்டீங்களே. நான் தான் அப்படி நினைச்சிட்டு வந்துட்டேன். என் புருஷனுக்கு என் கையால சாப்பிட்டாதான் பிடிக்கும், என் புருஷனுக்கு நான் துணி துவச்சு போட்டாதான் பிடிக்கும் அப்படின்னு நானா தப்பா நினைச்சிட்டேன். யார் கொடுத்தாலும் அவருக்கு பிடிக்கும்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
பேசாதடி, அப்படி பேசாதடி. எனக்கு எப்பவுமே நீ செஞ்சா மட்டும் தாண்டி எனக்கு பிடிக்கும். ஏதோ ஒரு இதுல விழுந்துட்டேன்டி, சாரிடி.
அன்னைக்கு கண்ணால பார்த்தேன், பார்க்காம எத்தனாலும்.
இப்பெல்லாம் மூஞ்சி கூட ஏத்து பார்க்க மாட்டேன்டி. என்ன பேசுடி, என்ன பேசுடி.
ப்ளீஸ், நான் படிக்கணும், போங்க. இப்பதான் எல்லாத்தையும் மறந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கேன். ப்ளீஸ், நான் நானா இருக்க விரும்புறேன். எனக்கு இந்த உலகத்துல எந்த ஒரு துணையும் வேண்டாம். பெத்தவங்களும் சரியில்லை, கூட பிறந்தவனும் சரியில்லை. என் கூட வாழ போறவர் எனக்கு எல்லாமா இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா எல்லாரும் போல நானும் அவருக்கு ஒண்ணுன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். நான் இல்லாம உங்களுக்கு இருக்கவே முடியாதே. நான் கொடுத்ததான் உங்களுக்கு பிடிக்கும், நான் பொங்கி கொடுத்த சாப்பாடு தான் உங்களுக்கு பிடிக்கும், அப்படி இப்படின்னு நானா கற்பனை வளர்த்துருக்கேன்.
அதாண்டி உண்மை, சத்தியமா சொல்றேன்டி.
ஆனா அவ போட்டு கொடுத்த காப்பி ருசியா இருக்குன்னு சொன்னீங்களே.
நான் சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காக வேண்டி சொன்னேன். இப்ப யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணா thanks சொல்ல மாட்டாமா அப்படி தாண்டி நினைச்சு சொன்னேன். சரி, இனி நான் அதை கூட சொல்ல மாட்டேன். இல்ல இல்ல, நான் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். என்ன நம்படி, பேசுடி, என்னால முடியலடி.
ப்ளீஸ்,
அப்படின்னா
உங்களுக்குன்னு ஒரு லைஃபை தேடிக்கோங்க.
அது ஒண்ணு நீ சொல்ல வேண்டாம். அப்படி ஒரு வேற லைஃப் தரனா நான் எதுக்கு உன்கிட்ட கெஞ்சிட்டு கிடக்கேன்? நீ தான் வேணும், புரியுதா? நீ தான் வேணும்.
நான் ரெண்டு பேர்ல ஒருத்தியா இருக்க விரும்பல.
எவளையும் என் வாழ்க்கையில கிடையாது, ரெண்டுல எனக்கு கிடையாது, நீ மட்டும் தான். இப்போ இல்ல, எப்பவுமே நீ மட்டும் தான். இங்க பாரு, அவளை வீட்டு விட்டு எப்படி அடிச்சு தத்தன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, எங்க அம்மா அவகிட்ட இருந்து ஏகப்பட்டத பணத்தை வாங்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு. அவ அதை சொல்லி தான் வந்து கிடக்கா. அதான் நான் எதுவும் சொல்லாம இருக்கேன். சரி, நம்ம தனியா வீடு கட்டிருக்கோம்ல, வா அந்த வீட்டுக்கு போயிடலாம். எவ்வளவு நம்ம வாழ்க்கையில வேண்டாம், நம்ம ரெண்டு தனி வீட்டுல இருக்கலாம். நீ படிக்க போ, நான் இங்க கிடக்க வேலையை பாக்குறேன். அப்புறம் நம்ம வாழ்க்கையில யார் வரான்னு பாக்கலாம். சரியா? சரின்னு சொல்லு. வீட்டுக்கு பழக்கம் வச்சிடலாமா? சரி வரலாமா? சொல்லு. நான் எப்போனாலும் ரெடியா தாண்டி இருக்கேன். நம்ம வாழ்க்கையில யாரும் வேண்டாம், நம்ம ரெண்டு தனியா வாழலாம். நம்ம வாழ்க்கையில யாரும் வேண்டாம்.
எனக்காக யாரும் இந்த தியாகத்தையும் பண்ண வேண்டாம்.
இல்ல, நீ வேற எதுக்கோ காத்துக்கா என்ன தட்டி கழிக்கிற. ஏன் உனக்கு என்ன பிடிக்கல? ஓ, காலேஜுக்கு போறதுனால.
வாய மூடுங்க.
இல்லடி, எனக்கு அப்படிதான் தோணுது. நானும் கெஞ்சிட்டு கிடக்க ஒரு மாசமா. வா, தனியா வீட்டுல வாழலாம்.
ஒண்ணும் தேவையில்லை.
தொலைச்சு தொலைச்சு நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். அதை சொல்லிட்டு இருக்கல, எனக்கு நீ இல்லாம வாழ முடியாதுனே.
நான் படிக்கணும், என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. இங்க இருந்து போங்க.
முடியாதுடி, முடியாது. அப்போ ஒழுங்கா எப்பவும் போல இரு. இருப்பேன்னு சொல்ல நான் போறேன். இப்படித்தான் இருப்பேன்னு சொன்னா நான் வேற மாதிரி முடிவு எடுக்க இருக்கும்.
என்ன மிரட்டுறீங்க? என்ன
மாரட்டல உண்மை சொல்லி கட்டுட்டேன். இப்ப நீ சம்மதிக்கல, இங்க வேற நடக்கும்.
என்ன என்ன மிரட்டுறீங்க?
இந்த காட்டுல யாரும் இல்ல, யாரும் வரவும் மாட்டாங்க. அப்புறம் எப்படி நீ என்கிட்ட பேசாம இருக்க நானும் பாக்குறேன்.
தோண்டாத வேலை பார்த்துட்டு போயிடாதீங்க.
இல்லடி, மயிலே மயிலே நீ இறக்க போனா இறக்க போடாது. நானும் ஒரு மாசமா மன்னிச்சிரு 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 பின்னாடியே கெஞ்சுக்கிட்டாலே முகம் கொடுத்து பேசாம தண்ணியில கொடுத்துட்டு போயிட்டு இருக்க. இதயத்தை அறுத்து போட்ட மாதிரி இருக்குது. கொடுத்த தூக்கம் இல்ல, சாப்பிட முடியல, பைத்தியக்காரன் ஆக்கி வச்சிருக்க நீ. நான் ஒண்ணும் பெரிய தப்பு எதுவும் பண்ணலையா? அவ கொடுத்த காப்பி தானே குடிச்சேன், வேற எதுவும் பண்ணலையா?
நான் வரல, நான் வேற ஏதாவது நடந்திருக்கும்.
ஓ, அந்த இருக்கிற ஈத்திர பையன் நினைச்சிட்டேனே நீ.
தேவையில்லாம பேசாதீங்க, இங்க இருந்து போங்க.
இல்லடி, நான் இங்க இருந்து போக மாட்டேன். எனக்கு நீ வேணும். வா, தனியா வாழலாம். வா, தனியா வாழ்ந்துடலாம். என் வீட்டுல யார்ட்டையும் கேட்கணும் அவசியம் இல்ல, நீ ஏன் யார்ட்டையும் கேட்கணும் அவசியம் இல்ல. வா, இப்பவுமே போல வா.
தேவையில்லாம உங்க வாழ்க்கை கெடுத்துக்காதீங்க. எனக்கு இப்ப இந்த கல்யாணம் இதெல்லாம் எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல. பயமா இருக்கே. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கோங்க.
ஆ, இங்க நீ கத்துனாலும் கேட்காதே.
வேண்டாத வேலை பார்க்காதீங்க, விட்டுருங்க.
இல்லடி, இதுக்கு மேல உன்னை என்னால கெஞ்ச முடியாது.
வேண்டா வேண்டாத வேலை பாத்துறாதீங்க.
கத்துடி, கத்து. யார் வரன்னு பாக்குறேன். இல்லடி, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, பைத்தியமாயிருவேன்.
வேண்டாம் வேண்டாம் சொன்னா கேளுங்க.
முடியாது. மனுஷனா வந்து அப்படி கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், இப்ப மிருகமா மாத்துறது நீதான். மிருகமா மாத்திட்டல, எனக்கு நீ வேணும்டி.
என்னங்க வேண்டாத வேலை எதுவும் பாத்துறாதீங்க.
முடியாது, நீ எனக்கு வேணும். நீ ஏன் சுத்து, எனக்குன்னு பிறந்தவா. சின்ன வயசுல இருந்து உன்னை இதயத்தை சுமந்துக்கிட்டு இருக்கேன். ஈஸியா இன்னொருத்தி கூட வாழன்னு சொல்ற. இத்தனை வருஷம் உன்னை இதயத்தை சுமந்துருக்கேன், எப்படி வலிச்சிருக்கோம், எப்படி சுமந்தேன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
வேண்டாம் வேண்டாம்
முடியாது,
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உங்ககிட்ட பேசணும்.
நீ ஒன்னும் பேச வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் பேசணும்.
நான் ஒரு மாசமா கெஞ்சினேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உங்ககிட்ட பேசணும். ப்ளீஸ் ப்ளீஸ்.
பேசி தொலை.
எந்திரிச்சுக்கிட்டா?
ஆ அதெல்லாம் வேண்டாம். நீ எப்படி பேசுறேன்னு பார்த்துதான் முடிவெடுப்பேன். நீ சின்னங்கன்னா மட்டும் என்ன சொல்லுமோ அதை முதல்ல சொல்லு.
இங்க பாருங்க.
இல்ல நீ எப்ப நார்மலாவே பேசு. நான் இது வந்து மனசு மாற மாட்டேன். என்னவா ஒரு மாசம் டி நரக வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன். சித்திரவதை பட்டுனால எனக்கு தான் எனக்கு அது வந்து விடுதலை கிடைக்க போகுது. நாளைக்கு விட போறது இல்ல.
இங்க பாருங்க, பாரு, எங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். ஆமா, உங்க மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு. இவ்வளவு நாளா இருக்கு. என் பெர்மிஷன் இல்லாம என் பக்கத்துல கூட நீங்க வந்ததில்லை. எப்பவுமே என்ன எதுவும் நீங்க பண்ண மாட்டீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். சும்மா என்னை மிரட்டி பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இங்க பாருங்க, உரிமை இருக்கு எங்க பேர்ல. எங்க அண்ணன் பண்ற அநியாயம் பாவம், அதை பார்த்து பார்த்துதான் என் மனசே வெறுத்து போச்சுதே. அதனாலதான் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கலாம்னு போனேன். மத்தபடி எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. என் உயிர் தோழி நரக வாழ்க்கை வாழும்போது நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? சின்ன வயசுல இருந்து என் கையை பிடிச்சுக்கிட்டு ஆடி பாடி குதூகலமா இருந்தவா இன்னைக்கு நரக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா. சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கா. எங்க அண்ணன் பகல்ல ஒரு மாதிரியா ராத்திரி மிருகமாவும் நடந்துக்கிட்டுதான். அவ படுற சித்திரவதை என்னால பார்க்க முடியல. அவளுக்கு படிக்கணும்னு ஆசை. அதெல்லாம் பார்த்து பார்த்துதான் வெறுத்து போய் அலைஞ்சேன். அதனாலதான் உங்களை விட்டு தூரமா ஒதுங்கி போனேன். சரி, ஒருவேளை உங்க கூட எனக்கு வாழ முடியாம போனாலும் இந்த பிரிவு உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும்னு நினைச்சேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன மறந்துட்டு ஒரு புது வாழ்க்கை அமைச்சுக்கிடுவீங்கன்னு நினைச்சேன்.
என்ன பைத்தியமாடி?
சொல்றதை கேளுங்க. ஆனா இந்த ஒரு மாசமா நீங்க என்ன விடவே இல்லை. என்னை சுத்தி சுத்தி வந்தீங்க. அதான் எனக்கும் என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தது. அதான் இப்படி ஓரமா வந்து ஒதுங்கி உட்காந்துருவேன். உங்க கண்ணில் படாம ஒதுங்கி போயிருவேன். பார்த்தா பாசத்தை காட்ட வேண்டியது இருக்கும், காதல வளர்க்க வேண்டியது இருக்கும். நான் சந்தோஷமா இருந்தேன். அவங்க வேதனையோட இருக்கிறத என்னால பார்க்க முடியல.
உங்க வீட்டுல யாருமே பேச மாட்டீங்களா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நடக்குது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கறான். அதுக்கும் அவளைதான் திட்டுவான். அவ எங்க கிட்ட சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவ படுற நரக வேதனையை பார்க்க முடியல.
ச்சே, இப்படி இருக்கானே.
அதான் உங்களை விட்டு விலகி போனேன்.
சாரிடி, நீ அன்னைக்கு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் பேசலையா, அதனால நான் அப்படி நினைச்சிட்டேன். இங்க பாரு, நான் அதை பழகிக்கணும்னு நினைச்சுதான் நான் வாங்கினேன். இதுக்கடுத்து உனக்கு தொந்தரவு பண்ண மாதிரி இருக்குமே நினைச்சேன்.
தொந்தரவா?
அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அந்த இடத்த வேற யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு. நீ அழுதுட்டு போனதுக்கு அப்புறம் தான் நான் பண்ண தப்ப எனக்கு புரிஞ்சுது. மனைவிக்குள்ள இடத்த மனைவிக்கு தான் கொடுக்கணும். அதே தப்ப நீ படியிருந்தா என்னால தாங்க முடியுமா சொல்லு? அப்படித்தானே உனக்கும் வலிச்சிருக்கும். சாரிடி.
சாரிடி, மறுபடியும் புத்தி கொடுத்தனமா நடந்துக்கிட்டே இல்ல.
பரவாயில்ல.
சாரிடி.
பரவாயில்ல.
என்ன பாரு. இல்ல நீ பார்த்தாதான் நான் உன்னை கேட்ப கூப்பிட மாட்டியா?
ம் சொல்லுங்க.
அந்த புது வீட்டுக்கு நம்ம போலாமா?
ம்
புது வீட்டுக்கு போலாமான்னு கேட்டேன்.
படிப்பு இருக்குதே.
நீ படி, நீ படுக்க படி, நான் படுக்க வேலையை பார்க்கறேன். நமக்குள்ள எதுக்கு தேவையில்ல சண்டை சச்சரவு எல்லாம்? அதான் உனக்கு நான் எனக்கு நீ ஆகி போச்சுத. இதுக்கப்புறம் உங்க ஊருக்கு தெரியுதுக்கு ஒண்ணும் இல்ல. ஏற்கனவே ஒன்னதானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு முறைப்படி வாழ்ந்துருவோமே. சிம்பிளா ரிஜிஸ்டர் மேரேஜ், ஓகே? சிம்பிளா போதும், வாழலாமா? ஆசையா இருக்கு, ஆசையா இருக்கு.
ம் இந்த வருஷம் முடியட்டும், இன்னும் பத்து நாள் தானே இருக்குது.
நிஜமா
ம் சரி, ஆனா படிக்க போவேன்.
நானே கொண்டு விடுறேன்.
கட்டிக்கோங்க.
நிஜமா?
நிஜமா.
அப்ப இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் பண்ணிடலாமா?
ம் பண்ணிக்கலாம்.
ஏ அப்போ இனிமேல நம்ம யாரும் பிரிக்க முடியாது. ஓகே? சரி, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு வச்சிடுறேன்.
பெருசாலாம் கல்யாணம் வேண்டாம்.
சரி சரி, ரொம்ப சிம்பிளா தான். நானும் பெருசாக்கி விரும்பல. வீட்டுக்கு வர நிறைய பொருட்கள்லாம் வாங்க வேண்டியிருக்குல்ல. ம் சரி, உனக்கு வீட்டுக்கு என்ன பொருள் வேணும்னு லிஸ்ட் போட்டு நான் அதை போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு என்னென்ன வேணும்னு நான் கேட்குறேன். அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும், எனக்கா தெரியாது.
சரி, நீ கேட்டுட்டு எனக்கு சீக்கிரம் கொடு, நான் போய் வாங்கி கொண்டு வச்சிடுறேன். ஆ, அதுக்கப்புறம் நம்ம யார் தயவுலையும் இருக்க வேண்டாம். உனக்குன்னா எனக்கு நீ சந்தோஷமா வாழலாம்.
ம் சரிங்க.
சரி, ஒரு மாசம்
ம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஒரு மாசம் டி, ஒரு மாசம் நீ தண்டிச்சிருக்க.
போங்க.
போங்கண்ணா.
இங்க யாருமே இல்லை பாத்தீங்களா? சிரிப்ப பாரு.
என்ன வந்தாலே திரும்பி போன மாதிரி இருக்குது?
துஷ்டனை கண்டா தூர விலகணும்ல, அதான்.
இங்க யாரு துஷ்ட?
வரும்போது போகும்போது யார் வம்பிழுக்காங்க அவங்க தான் துஷ்டன்.
ஓ, நான் உன்கிட்ட வம்பிழுக்கேன்.
வம்பிழுத்த கூட பரவாயில்லையே, தகர வார்த்தையில பேசிட்டு இருக்கீங்க. அதான் உங்களுக்குன்னு ஒண்ணு முடிவாயிட்டா பரவாயில்ல. போகும்போது வரும்போது அசிங்க அசிங்கமா என்ன பேசிக்கிட்டு உங்களை பார்த்தாலே அப்படி கோவமா வருது. உங்களை போய் ஒரு நேரத்தை நேசிச்சு நினைக்கும் போது அருவருப்பா இருக்குது. நானும் திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு போய்கிட்டு இருக்கேன். திட்டதுக்கு மனசு வரல.
நான் உண்மையதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எது உண்மை?
ஆ, நீ இஷ்டத்துக்கு இருக்காது.
நீங்க கண்ணால பாத்தீங்க, நீங்க உங்களையே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் அப்படி இருந்துட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தி கிடைக்கும். ஐயா அவசரப்பட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இப்ப இவ நல்லா இருக்காளேன்னு உங்களுக்கு கோவம். இப்படி பேசி பேசி நான் ஏதாவது தப்பு பண்ணுவேன், அதுக்கப்புறம் உங்க மனசு சாந்தமாயிரும். அப்பா அவள் நாசமனா போயிட்டா இப்ப நாம நாசமனா போகலான்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நீங்க என்ன பண்ணாலும் சரி, ஏன் வழியை விட்டு நான் விலக போறது இல்ல. எனக்குன்னு ஒரு பாதை அமைச்சிருக்கேன், அந்த பாதையில நான் போவேன்.
என்னது அத நாசமா போற பாதையா?
பார்க்கலாம் யாரு நாசமனா போறானே பார்க்கலாம். நீங்க என்னத்தான் என் மேல சேத்த வாரி பூசினாலும் சரி, அது என் மேல ஒட்டாது. எப்படி தாமரை இலை மீது தண்ணி ஒட்டாதோ அப்படிதான் நீங்க என்னத்தான் கரையள்ளி என் மேல வீசினாலும் அது என் மேல ஒட்டாது. நான் ஒட்ட விடவும் மாட்டேன். அப்படி நான் கெட்டு நாசமனா போயிட்டா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல?
நீங்க வேற கல்யாணம் பண்ண நினைச்சு கூட எனக்கு கோவம் இல்ல. ஆனா எப்படியாவது நான் நாசமா போய் நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல. உங்க நெஞ்சு தொட்டு சொல்லுங்க, நீங்க சொல்ற மாதிரி தான் நான் இருக்கேனா? சொல்லுங்க. அப்படி உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் இல்ல? சரி, நான் நாசமனா போனாதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னா, சத்தியமா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னா நான் வேணா செத்து போறேன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு நீங்க சொல்ற மாதிரிலாம் இருக்க தெரியாது.
அது வந்து
நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்குது, சந்தோஷமா இருங்க. உங்க மனைவி பிள்ளையோட சந்தோஷமா இருங்க. இனி என்னை பத்தி நினைக்காதீங்க, என்னை பத்தி பேசாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் மன ஒரு முடிஞ்சு போச்சு. அது பல நாள் ஆகி போச்சுது. இப்ப நான் நல்லா படிச்சிட்டு இருக்கேன். இந்த வருஷம் படிப்பு முடிய போகுது, இன்னும் ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கை நான் பாத்துக்கிடுவேன். சத்தியமா எனக்கு உங்க மேல கோவமே இல்லை. நான் இனி உங்களுக்கு கிடைக்க மாட்டேன், கிடைக்கவும் மாட்டேன். உங்களுக்கு அந்த கோவமும் எரிச்சல் தான் இந்த மாதிரி பேச வைக்குது. உங்க உள் மனசுக்கு தெரியும். போங்க, தேவையில்லாம ஒரு பொண்ணு சபத்தை வாங்காதீங்க. போய் உங்க பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வாழ வழியே பாருங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. நீங்க சந்தோஷமா வாழ்றத நான் இந்த ஊர்ல தானே இருந்து பார்க்க போறேன். நீங்க உங்க மனைவி பிள்ளையோட சந்தோஷமா வாழ்றத நான் இதே ஊர்ல இருந்து தானே பார்க்க போறேன். நீங்க சந்தோஷமா இருந்தா தானே அது எனக்கும் சந்தோஷம். கங்க்ராச்சுலேஷன், நல்லபடியா இருங்க. நீங்க பாருங்க, உங்க கல்யாணத்துக்கு நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். ஏன்னா என் ஃப்ரெண்டோட அண்ணனோட கல்யாணம் நான் தானே முன்ன செய்யணும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வேன். சந்தோஷமா இருங்க. நம்ம ரெண்டு பழகுனது ஒரு கனவு, அவ்வளவுதான். எல்லாருக்கும் இந்த வயசுல வர்றதானே அஃபெக்ஷன், அவ்வளவுதான். காதல் இல்ல. அது காதலா இருந்திருந்தா இன்னொரு பொண்ணை பார்க்கறதுக்கு உங்களால முடிஞ்சிருக்காது. வேண்டாம், அது ஒரு அஃபெக்ஷன், அவ்வளவுதான். அது முடிஞ்சு போச்சு. அதை நீ நினைக்காதீங்க. அப்புறம் என்னை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இன்னும் ரெண்டு வருஷம் தான். அப்புறம் நான் நிச்சயமா வேலைக்கு போய் எங்க அம்மாவை நல்லபடியா நான் காப்பாத்திடுவேன். இதே ஊர்ல தான் கடைசி வரைக்கும் வாழணும் எனக்கு ஆசை. ஏன்னா எனக்கு பிடிச்ச மனதெல்லாம் இங்கதான் இருக்குது. நீங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழுங்க, சரியா? சரி, நான் வரேன்.
எதுக்கு அவசரமா வர சொன்னீங்க?
ஏ, இன்னைக்கு நைட்டு நம்ம கிளம்புறோம்.
எங்க
இங்க பாரு, பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. இங்க பாரு, துணிமணி எல்லாம் ஒண்ணும் எடுக்க வேண்டாம். உன் டுவெல்த் சர்டிபிகேட் இருக்கலாம், அதை மட்டும் எடுத்துட்டு வா.
எங்க போறோம்?
டெல்லிக்கு போறோம்.
டெல்லிக்கா? என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் இன்னும் பக்கத்து ஊரே தாண்டல, டெல்லிக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு, நீ மேற்படிப்பு டெல்லியில தான் படிக்க போற.
அதான் இங்க படிச்சிட்டு இருக்கேனே, இன்னும் பத்து நாள் தானே இருக்குது.
அந்த சர்டிபிகேட் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நான் செல்வ சட்டை பேசிட்டேன், அதை பத்தி பிரச்சனை இல்ல. அது அப்படியே டெல்லி காலேஜுக்கு மாத்தி விடுறேன்னு சொல்லிட்டாரு.
டெல்லி காலேஜா?
ஆமா, நீ இங்க படிக்க போறது இல்ல, இனி டெல்லியில தான் நீ படிக்க போற.
என்ன சொல்றீங்க?
ஏ, நீ ஐஏஎஸ்க்கு படிக்க போற.
ஐஏஎஸ்ஆ?
ஆமா, நீ கலெக்டருக்கு படிக்க போற. திரும்பி வரும்போது கலெக்டர் தமிழா தான் வரணும். என் பொண்டாட்டி தமிழ் கலெக்டர். நீ கலெக்டர் தான் அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வரணும்.
அஞ்சு வருஷமா என்ன ஓடிட்டு இருக்கீங்க?
எங்க பாரு தமிழே. ஆமா, இப்ப போன நீ அஞ்சு வருஷம் கழிச்சு தான் திரும்பி வர முடியும். பெரிய college, world number one college. கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கிட்டேன். உன்னை கலெக்டர் ஆக்கி பார்க்க போறேன். என் பொண்டாட்டியை நான் கலெக்டர் ஆக்கி பார்க்க போறேன்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, நான் எப்படி டெல்லிக்கு போக முடியும்?
எங்க பாரு, நீ டெல்லிக்கு தான் போக போற. கலெக்டருக்கு படிக்க போற. அஞ்சு வருஷம் கழிச்சு இதே ஊருக்கு நீ கலெக்டரா திரும்பி வரணும்.
உங்களுக்கு நல்லா தெரியும், நான் என் ஃப்ரெண்ட்ஸை பிரிஞ்சு இருந்துக்கிட மாட்டேன். ஒரு நாள் கூட இருந்துக்கிட மாட்டேன்.
இங்க பாரு, அவங்க வாழ்க்கையில நீ மாத்தணுமா வேண்டாமா? யா உன்ன நாசமா போப் போறீங்களா? ஒருத்தி அது தலையெடுங்க, ஒருத்தி தலையெடுத்தாதான் எவ்வளவு ஒருத்தியை காப்பாற்ற முடியும். இங்க பாரு, ஒரு ஆண் படிச்சா ஒரு குடும்பத்துக்கு தான் நல்லது. ஆனா ஒரு பொண்ணு படிச்சா ஒரு சமுதாயத்துக்கே நல்லது. உன்னை பார்த்து பல பெண்கள் படிக்கணும்னு நினைப்பாங்க. இங்க பாரு, நீ படிச்சு பெரிய ஆளாகு, அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸோட வாழ்க்கை நீ மாத்த முடியும். இப்ப நம்ம தலைகீழ நின்னு குட்டிதான் அடிச்சாலும் எவளையும் காப்பாற்ற முடியாது. அதுக்கு கையில பவர் இருக்கணும். பவர் இருந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் மாத்த முடியும். நீ படிக்க போ தமிழே.
கிராமம், பிள்ளைங்க, ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, என்னால முடியாது. எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாரு, கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்புறம் உனக்கு பழகிரும். மனசுல வைராக்கியத்தோட போ. ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையை மாத்தணும், உன் வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சுக்கிட்டே போ. இந்த ஊரோட தலையெழுத்து மாறணும், எல்லாம் மாறணும். உன் படிப்புல எல்லாத்தையும் மாத்த முடியும். நான் சொல்றேன்ல, நீ படிக்க போ. இங்க பாரு, நைட் எட்டு மணிக்கு பிளைட், சீக்கிரம் வா. ஆமா, டெல்லிக்கு நான் உன்னை பிளைட்ல தான் கூட்டு போறேன்.
என்னங்க, எனக்கு ஒரு மாதிரியா வருது, பயமா இருக்கு.
இங்க பாரு, பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. ஒரே ஒரு வாட்டி ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க விருப்பம் இருந்தா பாத்துட்டு வா, இல்ல இங்க எதாவது கிளம்பணும்.
என்ன சொல்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, இப்படியே போயிடலாம்.
அது வந்து அது வந்து எனக்கு அவங்கள பார்த்துட்டு வந்துக்கிட முடியாது. பார்த்துட்டு வந்துக்கிட மாட்டேன்.
இங்க பாரு, எல்லாருடைய வாழ்க்கையும் மாத்தணும்னா அது உன்னால மட்டும் தான் முடியும். இங்க பாரு, இந்த ஊரோட தலையெழுத்தையும் உன்னால மாத்த முடியும். ஃப்ரெண்ட்ஸை பாக்கிறதுக்கு உனக்கு மன தைரியம் இல்லைன்னா சொல்லு, இப்பவே கிளம்பி போயிடலாம். சொல்லு, நேரம் ஆகுது. இங்க பாரு, இங்க இருந்து நம்ம மதுரைக்கு போக வேண்டியிருக்கு. மதுரைக்கு போனோம், மதுரையில இருந்தா நம்ம போக முடியும். அதான் சொல்ற, டைம் இல்ல. என்ன பண்ண போற? ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட்ல வந்துருதியா? கிளம்பணும், அதான் கேக்குறேன்.
அஞ்சு வருஷம் கழிச்சுதான் வர முடியும்னு சொல்றீங்க. நான் போய் ஒரு எட்டுல எப்படி என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வர முடியும்? என்னால எப்படி பார்த்துட்டு வர முடியும்?
ஐயோ, என்னால தாங்க முடியல. நான் கலெக்டருக்கு படிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போதும். அவங்கள பிரிஞ்சு நான் இருந்துக்கிட மாட்டேன். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காத. இங்க பாரு, ஒரே மட்டையில விட்ட குட்டை மாதிரி ஒரே இடத்துல குமிஞ்சு கிடக்கீங்க. ஒண்ணு உருப்பிட்ட மாதிரி தெரியல. நீ கரை ஏறினா எல்லாரும் தானா கரை ஏறுவாங்க. சொன்னா கேளு. ஒவ்வொருத்தர படி ஏறுங்கடி. இப்படி எத்தனை நாள் அதிலே கிடப்பீங்க? நான் சொல்றேன்ல, நீ கிளம்பு. நீ ஒண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம், கிளம்பு.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வர முடியும். நான் இல்ல, எனக்கு பயமா இருக்கு, நான் இருந்துக்கிட மாட்டேன்.
தொலைச்சு தொலைச்சு. நான் எப்படி அந்த காரியத்துல நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்? இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், நீ கரை ஏறினா எல்லார் வாழ்க்கையும் மாறும். சொன்னா கேளு.
சரி, அப்போ நீங்க?
எனக்கு டெல்லி ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அரசியல்வாதி, நான் நினைச்சா வருவேன். என்னால வர முடியும். ஒரு எட்டு உன்னை பார்க்க முடியும். இங்க பாரு, ஒருவேளை உன் ஃப்ரெண்ட்ஸால அந்த ஊரை தாண்ட முடியும்னா நான் உங்களை கூட்டிட்டு வரேன். அவங்களுக்கு தைரியம் இருந்து உங்க கூட நாங்க பிளைட்ல என் ஃப்ரெண்டை பார்க்க வரேன்னு சொன்னா நான் கூட்டிட்டு வரேன். அப்படி ஒரு நிலைமை நாங்க உருவாக்குறேன். நீ கிளம்பு, நீ படிக்க போ.
எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாரு, எனக்கு நீ உனக்கு நானும் ஊர்ஜிகமாய் போச்சுதே. ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு மேல என்ன வேணும்? என் பொண்டாட்டி கலெக்டர்னு சொல்லுதானே எனக்கு பெருமை. இங்க பாரு, நான் உன் புருஷன்.
தெரியும்.
வேற என்ன நான் சொல்றேன், என் பொண்டாட்டி படிக்க வச்சு பார்க்கணும் எனக்கு ஆசை. ஓ படி. ஏன் கஷ்டப்பட்டு இந்த சீட்டை வாங்கினேன். அரசியல்வாதினால எனக்கு ஈஸியா கிடைச்சிட்டு, ஒரு கூட்டம் கிடைச்சது. அதனாலதான் இதை பயன்படுத்திக்கணும்னு உன்னை படிக்க வைக்க பாக்குறேன். பாரு, நேரம் ஆயிட்டு கிளம்புமா?
துணிமணியெல்லாம்
வேண்டாம், அங்க படிக்க போறதுக்கு வேற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அங்க யூனிஃபார்ம் எல்லாம் கொடுப்பாங்க, நான் பாத்துக்கிறேன். வா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வா.
நீங்க இதுக்குதானே சொல்லியிருந்தா அவளுக்கு மூஞ்சி அதை நான் பார்த்துட்டு வந்திருப்பேன். அந்த ஊரை ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்திருப்பேன். எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அஞ்சு வருஷம் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாதா?
முடியாது.
அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம்.
வா, பிளைட்டுக்கு நேரம் ஆயிட்டு.
ஐயோ, ஜெபா, இட்டி ராணி, ஆதிரா, மீனா, நான் உங்களை விட்டு போக போறேன்டி.
இங்க பாரு, அவங்கள பிரிஞ்சு போறேன்னு நினைக்காத. அவங்க வாழ்க்கைய மாத்த போறேன்னு நினைச்சு போ.
அதனாலதான் மனசை நான் தடைப்படுத்தியிருக்கேன். நான் படிச்சா அவங்க வாழ்க்கைய மாத்த முடியுமா?
சத்தியமா முடியும். போ, அவங்க வாழ்க்கைய மாத்து.